Hi friends, welcome to Vijirajeshvlogs. குக்கர்லேயே புதினா ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போங்க. சூப்பராக இருக்குங்க, நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை லவங்களாம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நாலு வெங்காயம் நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா தாங்க, வேறு எதுவும் நான் காரத்துக்கு சேர்க்க போகிறதில்ல. நம்ம தேவைக்கான ம பச்சை மிளகா அதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். புதினாக்கு அந்த பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணேன்னா, ரெண்டு கை பிடி புதினா, ரெண்டு கைப்பிடி கொத்தமல்லிங்க, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நல்லா போட்டு அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேங்க. நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு அரிசி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணிங்க, அதாங்க இதோட பதம். பாருங்கள், சாப்பாடு சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க, நல்லா வாசனையாகவும் இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இது சைட் டிஷ் பார்த்திங்கன்னா chicken gravy, mutton gravy, egg gravy எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். நைட்டு டின்னருக்குலாம் அது நல்லா இருக்குங்க இந்த சாப்பாடு. நான் வந்து இன்றைக்கி மீல் மேக்கர் ரெடி பண்ணியிருக்கேங்க. மீல் மேக்கர் வீடியோ வந்து என்னோடய யூடியூப் சேனலில் அப்டேட் ஆகிருக்குங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.